தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை மூலமாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான டென்த்து ரிசல்ட் சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. பத்தாம் வகுப்பிற்கான மதிப்பெண் பட்டியல் ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசுடைய தேர்வுகள் இயக்ககம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட் ஓப்பன் ஆனதும் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் லெஃப்ட் சைடில் நோட்டிஃபிகேஷன் டைப்பில் higher secondary exam already select ஆகியிருக்கும். ஒருவேளை செலக்ட் ஆகலைன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. Higher secondary March two thousand four private candidates provisional certificate டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் higher secondary first year plus one plus two மற்றும் எஸ்எஸ்எல்சி டென்த்தோடைய மார்க் ஷீட் எல்லாத்தையுமே இதே பேஜ்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டென்த்து எக்ஸாமுடைய மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு எக்ஸாம் ரோல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பிறந்த தேதியை டைப் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதியை டைப் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் பிறந்த ஆண்டை டைப் பண்ணிவிட்டு மைனஸ் போட்டு நீங்கள் பிறந்த மாதத்தையும் மைனஸ் போட்டு நீங்கள் பிறந்த தேதியும் பதிவு பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ரொவிஷ்னல் மார்க் ஷீட் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆனால் உங்களுடைய ப்ரொவிஷ்னல் மார்க் ஷீட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரொவிஷ்னல் மார்க் ஷீட்டில் உங்களுடைய பதிவு எண், உங்களுடைய பெயர் எல்லாமே சரியாக டைப் ஆகிருக்குதான்றதை ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியான மதிப்பெண்கள் எல்லாமே சரியாக இருக்குதான்றதையும் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஹெட்மாஸ்டருடைய கையெழுத்து ஆல்ரெடி பதிவாகி இருக்கும். லெஃப்ட் சைடில் தேர்வு எழுதியவருடைய கையெழுத்து பதிவாகி இருக்காது. இந்த பேஜை நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்களுடைய கையெழுத்தை பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் லெவன்த்து படிக்கிறதுக்காக நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு வேணாலும் இந்த சர்டிஃபிகேட்டை பயன்படுத்திக்கலாம். இந்த ப்ரொவிஷ்னல் மார்க் ஷீட்டோடைய வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ரிசல்ட் அறிவித்த தேதியிலிருந்து தொண்ணூறு நாட்கள் வரை இந்த ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ண மார்க் ஷீட்டை பயன்படுத்திக்கலாம். மேலும் ஒரிஜினல் மார்க் ஷீட்டை உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.